Hi friends, welcome to Kumari R.S family. இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சாச்சு. நம்ம ஒரு vlog பார்க்கலாம். அதாவது காலையிலேருந்து நான் என்னென்ன வேலைகள் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். டெய்லியுமே vlog தானே போடுறேன் அப்படிம்பீங்க. ஆனால் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் நம்ம செய்கிற வேலைகள். அதனால் அடுத்து நேற்றே டைனிங் டேபிள் எல்லாமே கழுவி எடுத்து வச்சுட்டேன். மறுபடியும் வந்து கவுண்டர் டாப்லாம் இப்படி தான் இருக்குது. எல்லாமே பாத்திரம்லாம் கழுவி வச்ச உடனே நம்ம கிச்சனுக்குள்ளே வந்தோடனே நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்ட்டு தோணுது. அதனால் அது வந்து நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்மளுக்கு வந்து நம்மளுடைய சமையல் வேலையை நம்ம செய்யும்போது கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். பசங்களுக்கு எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லியிருப்பேன். அதனால் நான் வந்து டிஃபன் மட்டும்தான் செய்வேன். அவங்க வந்து ஒரு 12:30க்கெலாம் வந்துடுவாங்க. இதில் வந்து கொண்டக்கடலை வந்து ஊற போட்டிருந்தேன் நேற்று. அது வந்து இதில் இருக்குது. ஏன்னா ஆப்பமும் கொண்டக்கடலை குருமா வந்து வைக்கணும். கருவேப்பிலை வந்து நேற்று சாலம் பின்னாடி கொஞ்சம் போய் பறிச்சுட்டு வந்தான். அதாவது நம்ம கருவேப்பிலலாம் கொஞ்சம் சின்னது இப்போ தான் தழுத்து வருதா, அதை அவ்வளோத்தையும் நொடிக்க வேண்டாம் அப்படின்ட்டு அவன் போய் பறிச்சுட்டு வந்தான். அது வந்து வாடி போய் இருந்தது. தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன் கப்பில். அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் உருவினாலும் நம்ம டப்பாவில் அடைச்சி வச்சுக்கலாமா, அதுக்காக தான். அடுத்து வந்து ஆப்பத்துக்கு மாவாட்டி வச்சுருக்கேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. நான் வந்து பார்த்தேன், நல்லா பொங்கி வந்திருக்கு. அதில் வந்து காஃபி இருக்குது, அவ்வளோதான். கவுண்டர் டாப் வந்து நீட்டாக இருக்கா. ஆப்பம் சுடணும், கடலைக்கறி வைக்கணும், அவ்வளோதான். மறுபடியும் வந்து சூரியன் காலையிலே உதிச்சு வந்துடுச்சு. நேரம் ஆகிடுச்சு. நான் வந்து இப்போ தான் அதெல்லாம் முடித்தேன். சரி, டிஃபன் மட்டும்தானே அவங்களுக்கு கொஞ்சம் இதுங்கணும். குருமா வச்சிட்டோம் அப்படின்னா ஆப்பம் சுடுறதுக்கு ரொம்ப ஒன்றும் நேரம் ஆகாது. அதனால் சூரியன் வந்து காலையில் இந்த உதிச்சு வந்துடுச்சு. ஆனால் எங்களுக்கு வந்து கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு. அதாவது கொஞ்சம் சாரல் அப்படி தூத்தி இருக்குது. அதனால் கிளைமேட் கொஞ்சம் மேகமாக இருந்த மாதிரி தெரியுது பாருங்கள், பனி அப்படி தெரியுது. அடுத்து வந்து நேற்று கொஞ்சம் துணியெலாம் துவைச்சி போட்டிருந்தேன். அந்த துணியை வந்து இதில் இருக்குது. என்ன காஞ்ச பிறகு நம்ம எடுக்க வேண்டியதான். காலையில் இந்த இதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக நல்லா இருக்கும். இந்த பச்சை பசேல்னு இருக்கிற அந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது. காலையில் சூரியன் உதிச்சாச்சு. என்ன நம்மளோட வேலைகளை பார்க்கலாம். மரங்கள்லாம் அப்படி இருக்குது அப்படிங்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சரி, காலையிலே நம்மளோட வேலைகளை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து கிச்சனில் சமையல் வேலை வந்து முடிஞ்சிருக்கு. இதில் வந்து குருமா வைக்கணும், நல்லா கடலை குழம்பு அது வந்து வச்சாச்சு. இதாக இருக்குது. தால்சமணிலாம் ஊற்றிட்டேன். அதாவது குக்கரில் வச்சுட்டேன். சின்ன குக்கர் வந்து கொஞ்சம் மூடி வந்து திறக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால பார்த்தேன், சரி என்ன இதிலேயே வச்சிருவோன்ட்டு இதில் வச்சாச்சு.
அடுத்து வந்து ஆப்பம் சுட்டேன். அது போக மீதி மாவு இருக்குது. ஆப்பம் பசங்களுக்கு இப்போ சாப்பிட்றதுக்கு தானே வேணும், அதனால் இந்த சுட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கு பிறகு நம்மளுக்கு வேறு இந்த வேணும் அப்படிங்கும்போது நான் பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்த பிறகு மறுபடியும் நம்மளுக்கு தேவையான அளவு சுட்டுட்டு மீதியான மாவையும் எடுத்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். இதை வச்சு மூடிடலாம், வச்சிடலாம். அவ்வளோதான். அடுத்து வந்து இதில் வந்து அந்த மிக்சி தேங்காய் அரைச்சி ஊற்றினால அந்த மிக்சி ஜார் இருக்குது. இதில் அந்த மூடி இருக்குது. ஏன்னா மூடியை கழுவிட்டு நம்ம அதை தூக்கி அதில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரேடியாக குக்கர் கழுவும் போது எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிடலாம். இல்லைன்னா இன்னொரு மூடி அதுக்காகும். இவ்வளோ தான். இதில் வந்து இன்னும் எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு நான் வந்து பசங்களை வந்து புறப்பட சொல்லணும். பசங்க படிச்சுட்டு இருக்காங்க. காலையில் கொஞ்சம் நேரம்தான், கொஞ்ச நேரம் எழுந்திரிச்சி எழுப்பி விடுவேன். கொஞ்ச நேரம் இருப்பாங்க. மூடியாச்சு இதையும். ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு அரை மணிக்கூர் படித்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் இப்போ படித்தான்னு இல்லை, அதை வந்து ரிவைஸ் பண்ணி விட்டால் கொஞ்சம் இதாக இருக்குமா, அதுக்காக தான் அவங்க இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, என்ன அவங்கள புறப்பட சொல்ல வேண்டியதுதான். மறுபடியும் நம்மளும் புறப்பட்டு ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வந்த பிறகு நம்ம கார் வந்து கொஞ்சம் ரிப்பேராக இருந்தது. கார் வந்துடுச்சு. அதனால் காரில் தான் இப்போ கூட்டிகிட்டு போகிறது ஃபுல்லும். அவங்க வருவாங்க, அப்படி இல்லைன்னா நான் கூட்டிகிட்டு போவேன், அப்படி யாராவது கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வருவோம். சரி, பார்க்கலாம் இனிமேல் நம்மளோட வேலைகளை. பசங்கள்லாம் புறப்பட்டாச்சு. வெர்சிக்கு தலையெழுத்தாச்சு. அடுத்து வந்து பெர்லின் வந்து இந்த தலையெழுத்தாச்சு அவளுக்கும். மறுபடியும் வந்து நான் ஆப்பம் சுட்டு வச்சுருந்தேன். ஆப்பம் இதில் ஒரு ஆப்பம் தான், லைட்டாக அது கரைஞ்ச மாதிரி இருக்குது, அதனால தான் அதை கொடுக்கல அப்படின்னு. மறுபடியும் இதில் வந்து மேலே உள்ள ஒரு பொண்ணோட மகனுக்கு வந்து பர்த்டே. அப்போ வந்து கேக் கொண்டு வந்தாங்க. இது வந்து
பிளாக்.
கேக் கொண்டு வந்தாங்க. ஏன்னா பசங்க இப்போ கேக் சாப்பிட போகிறாங்க. இதுங்க 3 பேர்த்துக்குமே நல்லா பிடிக்கும். சரி, அதனால் அவங்க 3 பேர்த்துக்கும் கொடுத்துட்ருக்காங்க. அவங்க வந்து கிஃப்ட்டு கொடுத்தாங்க, சும்மா பென்சில், ரப்பர். அவங்க அதாவது சின்ன பையன் இப்போ தான் தேர்ட் ஸ்டாண்டர்டாக என்னதோ படிக்கிறான். பென் வச்சு ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். அதனால் பென் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது, பென்சில் தான். அதனால் அவனுக்கு வந்து பென்சில் எரேசர் அப்படி கொடுத்து விட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருள் கொடுத்து விட்டுட்டாங்க. சரி, இவங்க வந்து சாப்பிட்டுட்டு டேஸ்ட் சொல்லாங்க. நான் யாருன்னு சொல்லி சொல்கிறேன். இந்த கேக் தந்தது.
ஸ்பூன் எடு, ஸ்பூன்.
ஸ்பூன் அங்கே இருந்தது.
பார்த்துட்டு ஃபவுண்டேஷனை உடச்சிடாது.
ஃபுல்லாக ஃபுல்லாக சாக்லேட்.
சாக்லேட் கேக் அப்போ.
ஃபுல் சாக்லேட் ஃப்ளேவர். கொஞ்சம் கூட வேற ஃப்ளேவர் யூஸ் பண்ணல.
இந்த கேக் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, சாலம் பெர்சி பெர்லினுக்கெல்லாம் பர்த்டேக்கு வாங்கியிருக்கோனே கிருஷ்ணா ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணோட பையனுக்கு தான் பர்த்டே. அவளே வீட்டில் செஞ்சது. சூப்பராக செய்வாள், நல்லா டிசைன் போடுவாள், நல்லா செய்வாள். அதனால் அவள் செஞ்சது தான். அவளும் யூடியூப் சேனல் வச்சுருக்கா. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், கிருஷ்ணா ஸ்பெஷல் அப்படின்ட்டு. அந்த யூடியூப் சேனலுக்குள்ளே நீங்கள் போய் பார்த்தா தெரியும், அவளோட நம்பர்லாம் கொடுத்துருப்பான். அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் எங்கே இருந்தாலுமே அவங்க வந்து டோர் டெலிவரி பண்ணுவாங்க. மறுபடி அமௌண்ட்லாம் குறையா தான் இருக்கும், நல்லா இருக்கும். நம்ம வீட்டில் ஹோம்மேட் கேக்காக சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்து, நம்ம கடையில் வாங்குறத விட நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அடுத்து இந்த இப்போ சாலம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இனிமேல் எல்லாருமே சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பணும், டைம் ஆகிடுச்சு. ஏன்னா அவங்க அப்பா வரேனாங்க, அதனால் இதுங்கணும். அதுக்கு பிறகு ஸ்கூலுக்கு கொண்டு விட்டுட்டு வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். அவங்க வந்து ஜாக் ஃப்ரூட் கேக் இருக்குல்ல, ஜாக் ஃப்ரூட்ஸ் மாடல் மாதிரியே கேக் அப்படிலாம் செஞ்சுருப்பாங்க. நிறைய அவள் செய்வாள். அதாவது கேக்கில் என்னென்ன இது சொல்கிறோமோ அவளோட சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்க. நல்லா கம்மியான விலையில நல்லா சூப்பராக செஞ்சு தருவாங்க. சரி, நம்ம போயிட்டு வந்துடுறோம் ஸ்கூலுக்கு, அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ சாயங்காலம் ஆயிடுச்சு, அதாவது நைட் ஆயிடுச்சு. நான் வந்து ஸ்கூல் விட்டு வந்த உடனே வர்றதுக்கு பசங்களை விட்டுட்டு வந்தேன்னா, வந்தோடனே அப்புறம் வெளியில் போக வேண்டியது இருந்து, ஏன்னா 2-3 ப்ளவுஸ் துணி எடுக்கணும் அப்படின்ட்டு அந்தால போனேன். போயிட்டு ப்ளவுஸ் துணியை எடுத்துகிட்டு அந்தால வந்தோம். இதில் வந்து சாதத்துக்கு வந்து வச்சேன். சாதம் வச்சுட்டு பருப்பு குழம்பு வச்சுட்டு அந்தால போனோம். போயிட்டு வந்தோடனே பசங்களை வந்து கூப்பிட்டுட்டு வந்தேன். வந்தோடனே அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் இருந்தாச்சு. ஒரு அக்கா வந்திருந்தாங்க. அந்தால அப்புறம் அவங்ககிட்ட பேசிட்டு எடுத்துட்டு அப்புறம் அவங்க போனாங்க. அதுக்கப்புறம் வந்து ப்ளவுஸ் துணி எடுத்துகிட்டு வந்தேன். நல்லா ஒரு 2-3 ப்ளவுஸ் துணி. இன்னைக்கு பருப்பு குழம்பு வச்சு அந்த வத்தலும் தான் பொரிச்சேன், சீனியரக்க வத்தல். இதில் வந்து காலையில் வச்ச குருமா இருக்குது, இதை வச்சு என்ன இப்போ சாப்பிடுவாங்க. இது இப்படி தான் இருக்குது. மறுபடியும் வந்து பின்னாடி வந்து பாத்திரம் 2-3 எடுத்து போட்டிருக்கேன். அதை என்ன எல்லாத்தையுமே பூசணும். இந்த பக்கம் வந்து பாத்திரங்கள் வந்து கொஞ்சம் பூசி வச்சது இருக்குது. மறுபடி துணி வந்து துவைச்சி போட்டிருக்கேன். அது இது காலையிலே துவைச்சி போட்டது, இதை என்ன எடுக்கணும். இப்போ மிஷினில் துணி இருக்குது. இந்த துணியை என்ன இப்போ துவைச்சிக்கிட்டு இருக்கு. அது துவைச்ச உடனே அதையும் தூக்கி காய போடணும். இதை எடுத்து மடித்து வச்சிடலாம். அடுத்து வந்து 2-3 ப்ளவுஸ் துணி வாங்கினேன்னு சொன்னேன்ல, நம்ம அந்த ப்ளவுஸ் துணியை போய் பார்க்க போகலாம்.
ப்ளவுஸ் துணி வந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த ப்ளவுஸில் ஒன்று. அடுத்து வந்து இது வந்து வாயில் ப்ளவுஸ் எடுத்தேன். ஒரு மெரூன் எடுக்கணும் அப்படின்ட்டு எடுத்தேன். மறுபடியும் இது வந்து தீப்பெட்டி கலர், இது வந்து ஒன்று எடுத்தேன். அடுத்து ரோஸ் வந்து இந்த டிசைன், அதாவது டைமண்ட் மாதிரி டிசைன் போட்டிருக்கு, அதை எடுத்தேன். இது வந்து ஹார்ட் மாடலில் இருக்கும். இந்த ரெண்டு எடுத்தேன். அடுத்து வந்து இது ஒரு ப்ளவுஸ், இது தச்சுட்டேன். அஞ்சு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு ப்ளவுஸ் 100 ரூபா வச்சு அஞ்சுன்னா இதில் எடுத்துகிட்டு வந்தேன். நான் பையன் தைக்கணும். இது வந்து என்னுடைய கல்யாண ப்ளவுஸ். இதுதான் கல்யாண ப்ளவுஸ். இது ரொம்ப பஞ்சர் ஆகிருக்கும். ஏன்னா அடிக்கடி நாங்கள் வருஷந்தோறும் வருஷப்பிறப்புக்கு உடுப்போம், அதனால அப்படி இருக்கும். இப்போ இதெல்லாம் சேரவே செய்யாது எனக்கு. ஆனால் வந்து ரொம்ப சின்ன ஒல்லியாக இருந்தேன் முந்தி, அதனால அது அப்படி இருக்குது. இவ்வளோ தான். உடம்புலாம் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இதான் இது சாரீ வந்து நல்லா இருக்குது. ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் ஐயமாகி தான் இருக்குது. இப்போ வெளியில் எடுத்தேன், அதனால் அது அதில் இருக்குது. மறுபடியும் இதை அவ்வளோத்தையும் எடுத்து இனிமேல் வைக்கணும். ஒவ்வொன்றையாக தச்சு ஒவ்வொரு நாள் சர்ச்சுக்கு போட்டுக்கிடலாம், அதனால் வச்சுருக்கேன். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இன்னொன்று தச்சு இந்த இதை தைக்கணும்னு வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு ரோஸ் கலர் சாரீ இருக்குது, அதை உடுத்திடலாம் அப்படின்னு ஒரு ஆசையில் சரி இதை எடுத்தேன். இது ரோஸ், எல்லோ, ரெட் கலர் அப்படி எல்லாமே உடுக்கலாம், நல்லாயிருக்கும். க்ரீன் அப்படி எதுனாலும் உடுத்துக்கிடலாம். ஏன்னா இது வந்து நல்லா பூ டிசைன் போட்டிருக்கோம், நல்ல வாயில் ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது. அதனால் அதை எடுத்தேன். வேலை வந்து இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் தச்சேன்னா தச்சு முடிச்சிட்டேன். முடித்து ஐ புக்கெலாம் வச்சு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. என் மிஷினில் துணியை போட்டேன். இனிமேல் துணி துவைச்சோடனே அந்த இதுங்க வேண்டியதான்.